அட, வெளிய நல்லா ஜோரா மழை பெய்யுதே, தண்ணி வேற தேங்கி நிக்குது. இந்த மழையில தம்பியை கூப்பிட்டு வந்து நம்ம விளையாடணும்னா அவன் செம்ம ஜாலியா ஆயிடுவான். சரி, நம்ம போய் தம்பியை கூப்பிட்டு வருவோம். பா பா, எப்ப பார்த்தாலும் என்ன வெறுப்பேத்திட்டே உன் வேலையை வச்சுட்டு இருப்பியா? வா, நம்ம போய் குளிக்கலாம். வர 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 வர. தம்பி பாத்தியா எப்படி மழை பெய்யுது? நம்ம ஜாலியா விளையாடலாம்.
அமுகு டுமுகு அமால் டுமால்.
சரி தம்பி, நீ இங்கே விளையாடிட்டு இரு, நான் வந்துடுறேன்.
அமுகு டுமுகு அமால் டுமால்.
தம்பி தம்பி அழுவாதப்பா, கொஞ்ச நேரம் நல்லா அங்க குளிச்சுட்டு அதுக்கப்புறம் நீ உள்ள வா.
ஏ ஷாம், வெளியே நல்ல மழை பெய்யுது, இந்த மழையில எங்க போயிட்டு வர? ஆமா, தம்பி எங்க காணோம்?
அம்மா, தம்பி வெளியே மழையில குளிச்சிட்டு இருக்கான்.
என்ன தம்பி வெளியில மழையில விட்டு வந்தியா?
ஆமாமா, வந்து பாருங்களேன், வந்து பாருங்கம்மா, தம்பி எப்படி மழையில ஜாலியா குளிக்கிறான்னு.
அட சோம்பேறி பையில, அவன் மழையில விளையாடலடா, மழையில நனைஞ்சு அழுதுட்டு இருக்கிறான்டா. இங்க பாரு, அவன் மழையில எப்படி நனைஞ்சு அழுதுட்டு இருக்கிறான். இங்க பாரு, அவன் எப்படி தும்புறான். ஜலதோஷம் பிடிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன். உடனே டாக்டர் வர வச்சு அவனுக்கு பாக்கணும்.
இதோ உடனே பண்றேம்மா. ஹலோ டாக்டர், என் தம்பிக்கு ஜலதோஷம், கொஞ்சம் உடனே எங்க வீட்டுக்கு வரீங்களா?
இதோ உடனே வரேன்ப்பா.
சரி டாக்டர். அம்மா, டாக்டர் வரேன்னு சொல்லியிருக்காங்க.
ஐயோ பைத்தியம் பைத்தியம், சாம பைத்தியம் வீட்டுக்குள்ள வந்துருச்சு.
மேடம் மேடம், நான் பைத்தியம் இல்ல, நான் டாக்டர் பொம்மி.
ஓ டாக்டரா? இந்தாங்க என் பையனுக்கு என்னன்னு பாருங்க.
உங்க பையனுக்கு ஜலதோஷம் உச்சி கேறி இருக்கு. இதுக்கு ஒரு இன்ஜெக்ஷன் போட்டாதான் சரியாகும்.
ஊசி தானே போடுங்க, ஆனா என் பையன் அழாம போடுங்க.
இந்தப்பா உன் தம்பியை புடி, உன் தம்பி ஊசி போடட்டும்.
நான் ஏன் பிடிக்கணும்? நீங்க தான் டாக்டர், நீங்களே பிடிச்சி ஊசி போடுங்க.
ஏய், என்ன உன் தம்பியை என்கிட்ட குடுக்குற? உன் தம்பியை நீயே புடி.
நானும் பிடிக்க மாட்டேன், நீங்களே பிடிங்க.
டாக்டர், என் பையனை கீழே தள்ளிட்டீங்களா? ஒழுங்கு மரியாதையா அவனோட அழுகைய நிறுத்துங்க.
அம்மா, தம்பியோட அழுகிய நான் நிறுத்துறேம்மா. டாக்டர், யானை மாதிரி முட்டி போடுங்க.
மேடம், உங்க பையன் என்ன பைத்தியமா? என்ன யானை மாதிரி முட்டி போட சொல்றான்?
எனக்கு அதெல்லாம் தெரியாது, ஒழுங்கா என் பையன் சொன்ன மாதிரி செய்யுங்க.
இதோ செய்யறேன்.
என்ன மேடம், உங்க பையன் ஒண்ணும் அழுகையே நிறுத்தல.
அவனுக்கு எப்படி தெரியும் நீங்க யானைன்னு? யானை மாதிரி கத்துனா தானே தெரியும் யானைன்னு. சீக்கிரம் கத்துங்க யானை மாதிரி. பாத்தீங்களா என் பையன் எவ்வளவு சந்தோஷமா சிரிக்கிறான். டாக்டர், யானை மாதிரி கத்துறத நிறுத்தாதீங்க, கத்திக்கிட்டே இருங்க. என் பையன் அழுகுறான் பாருங்க.
அட கடவுளே, என்ன ஃபேமிலில வந்து மாட்டணும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.